அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களதின் சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரதன் போதனைகள் உள்ள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலாமத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். உதிர்வரும் முத்தான முத்துக்களான மாணவர் செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருந்துக்கோர் நிலையான சொத்து, நாளை தலைமுறைகளுக்கு ஒரு நத்து, நாளை தலைவர்களான மாணவர் தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தான அறிவு மேடை, காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வம், அதனை அடைய துடிக்கும் மாணவர் செல்வங்களுக்கு பரந்த உலகில் விருந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம் மேடை. Zakir Hussain YouTube channel, Islamic Maulavi WhatsApp group இதனால் நடத்தப்படும் ஹைரியத் மற்றும் கேள்வி பதில் போட்டி, எலைட் லிட் சொல்யூஷன் அவர்கள் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் போட்டியில் பங்காற்ற வந்திருக்கும் மற்றும் ஏனைய உறவுகளுக்கும் அல்ஹுதா குடும்பம் சார்பாகவும் எனது சார்பாகவும் தலைமைத்துவம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துகளும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஜஸா. மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஜஸா. அது மாத்திரமல்லாமல் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஏற்பாடு குழுவினர் அனைவருக்கும் அல்ஹுதா தலைமைத்துவம் சார்பாகவும் அல்ஹுதாவின் தலைவர்களான மாபெரும் தலைவர் தமிம் நிஸ்மி மற்றும் ரிப்னாஸ் மற்றும் <clears throat> RJ MCM மற்றும் அப்துல்லா மற்றும் தலைவி ஐசு, தலைவி எப்எஸ் பனாதி, தொகுப்பாசிரியர் பாத்திமா குட்டி மற்றும் தொகுப்பாசிரியர் BMW சனுனான MM ஜாசிர் தலைவர் மற்றும் சாதிக் அகமது தலைவர், ரபீக் தலைவர், மீண்டும் இன்னும் பல தலைவர்கள் மற்றும் அனைத்து எட்மின்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்லாமல் ஐஎம்ஓ வலைதளம் ஊடாக உலா வந்து கொண்டிருக்கும் நம்பர் 1 அல்ஹுதா குடும்பத்திலும் நாள்தோறும் நடத்தப்படும் மாபெரும் நிகழ்ச்சிகள் பின்வருமாறு. சரியாக சவுதி நேரப்படி 10 மணி தொடக்கம் 12 மணி வரை இஸ்லாமிய பாடல் பாடுவோர் பாடலாம், பாடல் கேட்கலாம். அதைத் தொடர்ந்து சரியாக 12 மணி தொடக்கம் 2 மணி வரை நடத்தப்படும் மாபெரும் பொது அறிவு வினாவிடை நிகழ்ச்சி. அதைத் தொடர்ந்து 3 மணி தொடக்கம் 5 மணி வரை நடத்தப்படும் அறிவுக்கு விருந்து சுழலொளியும் சுற்று. அது மாத்திரமல்லாமல் 5 மணி தொடக்கம் 6 மணி வரை நடைபெறும் அழகிய பயான் தொகுப்புகள். அதைத் தொடர்ந்து 6 தொடக்கம் 7 மணி வரை நடைபெறும் சிறுவர் மலர்ச்சி, சிறுவர்கள் சிற்றடிக்கும் நிகழ்ச்சி, சிறுவர்களுக்கான நிகழ்ச்சி. அதைத் தொடர்ந்து 7 தொடக்கம் 8:30 மணி வரை AM Najad மௌலவியின் தலைமையில் நடத்தவரும் ஓதுவோம் வாருங்கள் அல் குர்ஆன் முரத்தல். அதைத் தொடர்ந்து இஸ்லாமிய கேள்வி பதிலில் 8:30 தொடக்கம் 10:30 மணி வரை இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெறும். வாராந்தம் வெள்ளிக்கிழமை தோறும் சங்கீத கதிரை போட்டிகளும் நடைபெறும். எனவே அன்பு சொந்தங்களே, நீங்களும் இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டுமானால் நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் alhuda ww.com இணையதளத்தினூடாக இருந்து நீங்களும் இவ்வாறான போட்டியில் பங்கு பெற்றி மாதாந்தம் நடைபெறும் மாபெரும் போட்டிகளில் வெற்றி பெற நாங்களும் அல்ஹுதா குடும்பம் தலைவர்களும் மற்றும் எட்மின்களும் தலைமைத்துவமும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஜஸா அப்படின்னு சொல்லி கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் ஜாக்கிர் ஹுசைன் மற்றும் ஏனைய உறவுகளுக்கும் அல்ஹுதா குடும்பம் சார்பாக மாபெரும் தலைவர் தமிம் நிஸ்மி மற்றும் ரிப்னாஸ் மற்றும் RJ MCM மற்றும் <clears throat> Abdullah மற்றும் BMW சனு நானா மற்றும் சாதிக் அஹமத் மற்றும் ரஃபீக் நானா மற்றும் MM ஜாசிர் தலைவர், தலைவி ஐசு மற்றும் தலைவி FS Fareena மற்றும் தொகுப்பாசிரியர் பாத்திமா குட்டி மற்றும் <clears throat> பல எண்மின்கள் இணைந்து உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.